கதகேளு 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 கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
எங்கே செல்லும் இந்த பாதை குறுங்கதை. எழுதியவர் மதிப்பொன்னரசு. இதில் ஒரு விசேஷம்னா, இந்த கதை வந்து இந்த படம் இருக்கு இல்லையா, இந்த படத்துக்கு எழுதின கதை இது. ஆக்சுவலாக ஒரு குறுங்கதை போட்டி ஒன்று இருந்துச்சு. ஸோ இந்த படத்துக்கு கதை எழுத சொன்னாங்க, அப்படி எழுதின கதை தான் இது. போக வேண்டியதுதான், இனிமேல் என்ன இருக்குது என்றார் சண்முகம் அண்ணாச்சி. அப்போவே சொன்னேன், நம்ம ஆயுசுக்கு அப்புறம் இருக்கிறதெல்லாம் மற்றவங்களுக்கு எழுதி வைக்கலான்னு என்றார் வள்ளியம்மை. தம்பி தானே, கஷ்டப்படுதானே, பிள்ளையில படிக்க வைக்கன்னு பேங்க்கு சூரிட்டியாக உங்கள் வீட்டை கொடுத்தா லோன் கிடைக்கும்னேன்னு சொன்னானேன்னு பேங்க் சூரிட்டியில் தானே கையெழுத்து போட்டேன். மெல்லிய மௌனத்துக்கு பின் ஒரு பெருமூச்சை விட்டுக்கொண்டே, எப்படி பத்திரம் அவன் பேருக்கு மாறிச்சின்னு தெரியல. அழுகை முட்டி கொண்டு வந்தது சண்முகம் அண்ணாச்சிக்கு. அழுதே விட்டார் வள்ளியம்மை. சண்முக அண்ணாச்சியும் வள்ளியம்மையும் இணைப்பிரியா தம்பதிகள். அண்ணாச்சி, 2 ஷாம்பு பாக்கெட் கொடுங்க, ஒரு 5 வயது குழந்தை கேட்டது. எல்லோருக்கும் அண்ணாச்சி தான். பம்பரமாய் சுற்றி சுற்றி கடைக்கு வந்தவர்களை கவனித்து கொண்டிருந்தார் சண்முகம் அண்ணாச்சி. என்ன அண்ணாச்சி, ரொம்ப பிஸி போல, கடைக்கு ஆள் வச்சுக்கிட வேண்டியது தானே? சுந்தரம் தான் கேட்டார். எங்கய்யா எவன் நிற்கான்னு சொல்லுங்க, வாரானுவோ ஒரு மாதம் சம்பளத்தை வாங்கிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் நின்றுதானுவோ. அந்த ஒரு மாதமும் அவனுக்கு வேலை சொல்லி கொடுக்கறதுலேயே போயிடுது பார்த்துக்கிடுங்க. அதான் இப்போ யாரையும் வச்சுக்கிடுறது இல்லை. பொட்டலம் போட்டுக்கொண்டே பதில் சொன்னார் சண்முகம் அண்ணாச்சி. பேச்சு பேச்சாக இருந்தாலும் கை வேலை பார்த்து கொண்டே இருக்கும். அண்ணாச்சி, 2 மாதத்தில் கடையை காலி பண்ணிடுங்க. நான் வீட்டோட சேர்ந்து கடையும் விற்றுட்டு பெரியா வீட்டோட மதுரைக்கு போயிடலான்னு இருக்கேன் என 20 வருடம் முன்பு அந்த வீட்டின் சொந்தக்காரர் சொன்னபோது அண்ணாச்சி அப்படி கேட்பார் என அவரே நினைக்கவில்லை. ஐயா, என்ன கரையும்னு சொன்னீங்கன்னா என இழுத்தார். என்னண்ணாச்சி, பெரிய அஞ்சுக்கு முடிக்கலான்னு இருக்கேன். 5 லட்சத்து தான் அப்படி சொன்னார். ஒரு 4.5க்கு மீண்டும் இழுத்தார் அண்ணாச்சி. அண்ணாச்சி, எவனுக்கும் கொடுக்க போகிறத உங்களுக்கு கொடுக்க சம்மதம் தான். நாளை முக்காலுக்கு முடிச்சுக்கிடுவோம். நாளைக்கு நல்ல நாள், காலையில் என்ன முடியுமோ அதை அட்வான்ஸாக தாரோம். மிச்சத்தை சரியாக 2 மாதத்துக்குள்ள கொடுத்து கரையை பண்ணிக்கிடுவோம். என்ன சரிதானே என வீட்டின் உரிமையாளர் சொன்னார்.
அண்ணாச்சிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இன்னொரு பக்கம் கவலையாகவும் இருந்தது. வீட்டுக்கு போனதும் பேங்க் பாஸ்புக், டைரி என எல்லாத்தையும் எடுத்து வந்து உட்கார்ந்தார். என்ன வந்ததுமா டைரி எடுத்து உட்காருதியோ, சாப்பிடுவாங்க என்றார் வள்ளியம்மை. விவரம் புரியாமல் பேசாத, கடையை காலி பண்ணுங்க, வீட்டையும் கடையும் சேர்ந்து விற்க போகிறேன்னு சொல்லுதாரு வீட்டுக்காரரு என்றார் அண்ணாச்சி. ஐயையோ, அப்போ நம்ம என்ன பண்ண? விடுவேனா, எவ்வளவுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டேன். என்ன சொன்னார்? 5 சொல்லி 4.75க்கு ஒத்துக்கிட்டார். நம்மக்கிட்ட எங்கே அவ்வளோ பணம் இருக்குது, புரியாமல் பேசிட்டு என்றார் வள்ளியம்மை. உட்காரு, நம்ம அக்கௌண்ட்டில் ஒரு 2 ரூபா இருக்குது, கையில் ஒரு 25 இருக்குது என்றார் அண்ணாச்சி. ஏன் நகை நட்டை விற்றா ஒரு 1 தேரும், அப்பவும் 1.5 வேணுமே என்றார் வள்ளியம்மை. நெற்றியை சுருக்கி யோசித்தார் அண்ணாச்சி. சட்டென எழுந்த வள்ளியம்மை சிறிது நேரத்தில் ஒரு டப்பாவை கொண்டு வந்து திறந்து பணத்தை எடுத்து, இதை எண்ணி பாருங்க என்றார். இது எப்படி வந்துச்சு என்றார் அண்ணாச்சி. அதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், எப்படி வந்ததுலாம் கேட்கக்கூடாது, இப்போ அவசரத்துக்கு உதவுதில்லா என்றார் வள்ளியம்மை. எல்லாம் 5 ரூபாய் 10 ரூபாய்களாக சுருங்கி மடங்கி சுருட்டி இருந்தன. எல்லாவற்றையும் பிரித்து ரப்பர் பேண்ட் போட்டு எண்ண ஆரம்பித்தார். 11,000 இருந்தது. மீதம் என்ன செய்யலாம் என யோசித்தார். உங்கள் தம்பிக்கிட்ட கேட்கலா என்றார் வள்ளியம்மை. அவன்கிட்ட எங்கே இருக்கும், பாவம் அவனே கஷ்டப்படுதான். பேங்க் மேனேஜர்கிட்ட வாங்க போகிற வீட்டையே அடமானமாக வச்சு பணம் கிடைக்குமான்னு கேட்டு பார்ப்போமா என்றார் அண்ணாச்சி. அப்படி வாங்கிய வீடும் கடையும் தான் இன்று தம்பி ஏமாற்றி புடுங்கி இன்று நடு ரோட்டில் நின்று கொண்டிருக்கிறார்கள். என்னய்யா பழசெல்லாம் நினச்சி பாக்கியலா, எப்படி கஷ்டப்பட்டு வாங்கணும் என சோகமாக கேட்டார் வள்ளியம்மை. சம்பாதிக்க தெரிஞ்சது, சேமிக்க தெரிஞ்சது, காப்பாற்ற தெரியலையே என்று வாய்விட்டு அழுதார் சண்முக அண்ணாச்சி. தருமர், நீங்கள் என்னையா பண்ணுவியோ, துரியெல்லாம் பிடுங்கிட்டான். வள்ளியம்மையும் அழுதார். கௌரவமாக வாழ்ந்த இடத்தில் இனிமேல் பிச்சையே எடுக்க முடியும், அம்மா தாமிரபரணியில் இறங்கிடுவோம் தீர்க்கமாய் சொன்னார் அண்ணாச்சி. படித்துறை நோக்கி மெல்ல இருவரும் நகர தாமிரபரணியின் சத்தம் மெதுவாய் காதில் கேட்டது. அண்ணாச்சே அண்ணாச்சே! யாரோ சத்தம் போட்டு கூப்பிடுவது போல் இருக்க திரும்பி பார்த்தார் அண்ணாச்சி. ஒரு போலீஸ் வந்து கொண்டிருந்தார்.
உங்களை எங்கெல்லாம் தேடுறது? உங்கள் வீட்டை இன்னொருத்தனுக்கு கரையம் பண்ண பார்த்துருக்காரு உங்கள் தம்பி. சொத்து முழுசாக உங்கள் தம்பி பேருக்கு மாறலை, பவர் டாக்குமெண்ட்டில் தான் உங்கள் கையெழுத்து இருக்குது. நீங்கள் வந்து கையெழுத்து போட்டால் வாங்கிக்கிடுதுன்னு வாங்குத ஆள் சொல்லியிருக்காப்புல. அதுக்கு உங்கள் தம்பி நழுவிருக்கார் பார்த்துக்குங்க. அந்த அன்றைக்கி ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு அந்த ஆள். இப்போ ஃபோர்ஜரி கேஸில் உங்கள் தம்பியை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் என்றார் வந்த போலீஸ்காரர். எப்பா நெல்லையப்பா, எம்மா காந்திமதி, உன் பிள்ளையில காப்பாற்றிட்டியத்தா காப்பாற்றிட்டியோ என வள்ளியம்மை கதறிக்கொண்டிருந்தார். ஆனந்த அழுகை. சண்முகநாச்சி இன்னமும் நம்ப முடியாமல் நின்று கொண்டிருந்தார். சீக்கிரம் ஸ்டேஷனுக்கு வந்து ஃபார்மாலிட்டி முடிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸ்டேஷனில் கையெழுத்து போட்டுவிட்டு தம்பி மேல் புகார் கொடுத்து தன் வீடு திரும்ப கிடைக்க காரணமான அந்த புண்ணியவானிடம், நன்றியா, நல்லா இருக்கணும் நீங்கள், உங்கள் பேர் என்றார் அண்ணாச்சி. கிருஷ்ணன் என்றார் அவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை உங்களுக்கு பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.